வயது ஏற ஏற, வயது முதிர முதிர நாம மற்றவர்கள் கண்களுக்கு சரியாக தெரியும்படியாக சில விஷயங்களை நாம பண்ணணும். எப்படி உண்மையாவே ஹெல்த்தியா இருக்கலாம்? நம்ம தோல் அப்படியே சுருங்கி போய் தளர்ந்து போய் தொள தொளான்னு கீழே விழுந்துடுற மாதிரி இல்லாம எது உங்களுக்கு மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது அன்போட பார்க்குற மாதிரி, கம்பீரமா பார்க்குற மாதிரி, கம்பீரமா இருக்கணுங்க, அந்த மாதிரியான poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஆங்கிலத்துல இதுக்கு க்ரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க. க்ரூமிங்னா என்ன அர்த்தம்? ஒரு குழந்தைய வளர்க்கும் போது என்ன சொல்லுவீங்க? This child is groomed well. அப்போ நன்றாக வளர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா என்ன? மற்றவர்கள் பார்க்கும்போது நன்றாக, அழகாக, பொருத்தமாக அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ அதே மாதிரி வயது ஏற ஏற, வயது முதிர முதிர நாம மற்றவர்கள் கண்களுக்கு சரியாக தெரியும்படியாக, பொருத்தமாக தெரியும்படியாக சில விஷயங்களை நாம பண்ணணும். அது அவங்களுக்காக இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்காகன்னு நாம நினைக்கிறோம், அவங்களுக்காக இல்லை, நமக்காக. அப்பதான் நாம அவங்க கண்ணில் நல்லா தெரியுவோம். இப்போ என்ன அது? சில சமயத்துல செல்ஃப் க்ரூமிங் அப்படிம்பாங்க. செல்ஃப் க்ரூமிங்னா கை நகங்களை முறையாக வைத்துக் கொள்வது கூட it's a grooming. அப்ப எப்படி இதை பிரிச்சுக்கலாம்? உடல் ரீதியாக சில விஷயங்களை நாம பண்ணணும். முதல்ல நம்ம பார்க்கும்போது நாம ஹெல்த்தியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங். எப்படி உண்மையாவே ஹெல்த்தியா இருக்கலாம்? நம்ம தோல் அப்படியே சுருங்கி போய் தளர்ந்து போய் தொள தொளான்னு கீழே விழுந்துடுற மாதிரி இல்லாம ஸ்கின் நல்ல க்ளோயிங்காக இருக்கணும். என்ன பண்ணலாம் சொல்லுங்க? தண்ணி நிறைய குடிக்கணும். வயசானவங்களுக்கு நான் முன்னாலேயே சொல்லியிருக்கேன், நமக்கு தாகம் எடுக்கிறது குறைஞ்சி போயிடும். அப்ப நாம என்ன நினைப்போம்? தாகம் எடுக்கல தண்ணி குடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை, கான்ஷியஸாக நம்ம தண்ணி குடிக்கணும். நம்ம ஹைட்ரேஷனை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கணும். நல்லா தூங்கணும்.
கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு தூங்கினாதான் ஸ்கின் நல்லா இருக்கும், க்ளோயிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கொஞ்சம் எக்ஸசைசஸ், வாக்கிங் போகிறது, முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைசஸ், கொஞ்சம் பால்கனியில் வந்து நிற்கிறது, இதெல்லாம் வந்து நம்முடைய தோலை சருமத்தை நன்றாக வைத்திருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக நம்ம கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா சின்ன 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 குறைகள் வரத்தான் வரும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த குறைகளை லேசாக மறைச்சிக்கிறதுக்கு மினிமலாக மேக்கப் போட்டுக்கலாம். மினிமலாக அப்படியே அழுது வடிஞ்சிட்டு எண்ணெய் வழிஞ்சு போகாமல் நீங்கள் மினிமல் மேக்கப், ரொம்ப நிறைய வேண்டாம், ஏன்னா ரொம்ப கெமிக்கல்ஸ்லாம் வேண்டாம். ஆனால் மினிமலாக ஒரு மேக்கப் போட்டுக்கலாம். உங்களுக்கு சின்னதாக லிப்ஸ்டிக் போட பிடிக்கும்னா லிப்ஸ்டிக் போட்டுக்கோங்க. ஒரு சின்னதாக க்ரீம் போட பிடிக்கும், இல்லை கொஞ்சம் பவுடர் டஸ்ட் பண்ணிக்க பிடிக்கும், பண்ணிக்கங்க. மினிமல் மேக்கப். முக்கியமானது நம்ம அட்டையர் இருக்கு பாருங்க, அது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். யாரோ போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம ஒன்றை போட்டுக்கிட்டு அப்புறம் போன இடத்துல இப்படி இழுத்து அப்படி இழுத்து உட்கார முடியாம, நிற்க முடியாம, மூச்சு விட முடியாம அதெல்லாம் இருக்கக்கூடாது. கம்ஃபர்டபுள் அட்டையர், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, எது நீங்கள் பழக்கப்பட்டிருக்கீங்களோ, எது உங்களுக்கு மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது அன்போட பார்க்குற மாதிரி, கம்பீரமாக பார்க்குற மாதிரி, கம்பீரமாக இருக்கணுங்க, அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ், ரைட்? கை நகங்களை கால் நகங்களை சீர்படுத்திக்கிறது. நான் இன்னொன்று கூட சொல்லுவேன், சின்ன வயசுல நீங்கள் நெயில் பாலிஷ் கூட யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. சப்போஸிங் உங்களுக்கு இப்போ நெயில் பாலிஷ் போட்டுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா போட்டுக்கோங்க. நல்ல பிராண்டில் நல்ல நெயில் பாலிஷ், அதனால அலர்ஜிலாம் வந்துடக்கூடாது. அதே மாதிரி முகத்துல தேவையில்லாமல் இருக்கக்கூடிய இந்த சின்ன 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 முடிகள் இருக்கு பாருங்க, அது தேவையில்லை நீங்க நினைச்சீங்கன்னா அதை கூட நீங்க ரிமூவ் பண்றதுக்கு you can have remover, you can have some creams. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது அலர்ஜி வராம செக் பண்ணிட்டு பயன்படுத்தணும். You can do all this, you can look nice, people can respect you. பார்த்த உடனே இவங்க அழகா இருக்காங்க. அழகுங்கிறது வந்து அப்படியே பர்ஃபெக்டாக கிளியோபேட்ரா மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்த உடனே இவங்க கிட்ட பேசணும்னு தோணுது அப்படிங்கிறது தான் இல்லையா? நம்ம கிட்ட பேசணும்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம நல்ல க்ரூம் ஆயிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் தலைமுடி, தலை நரைக்க ஆரம்பிச்சிரும். நரைக்க ஆரம்பிச்சோடனே சில பேருக்கு டை போட்டுக்கிறது ஒத்துக்கும், சில பேர் வேண்டாம்னு நினைப்பாங்க. பட் நல்ல அழகா அதை க்ளீனாக சீவி அதை கச்சாமிச்சா கச்சாமிச்சான்னு பறக்க விடாமல் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தெரியுதோ, எது உங்களுக்கு பொருத்தமாக தெரியுதோ அது. இப்போ நான் சொல்ல போகிறது இருக்கே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
50 வயது ஆனவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஃபுட்வேர், நீங்க போடுற செருப்பு ஆர் ஷூ, அது கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சு காலை கடிக்குது, நடக்க முடியல அப்படி இருக்கக்கூடாது. ஃபேஷனுக்காக மட்டும் போடுறதில்ல, கம்ஃபர்ட். சில சமயத்தில் ஹீல்ஸ் போட்டுட்டு எங்கேயானு வெளியில் போகும்போது, ஏன்னா வயது ஏற ஏற எல்லாம் தசையும் கொஞ்சம் வீக் ஆகும், அப்போது வலி அதிகமாக வரும். அது என்னன்னு கூட கண்டுபிடிக்காம அப்புறம் முதுகு வலி வருது முதுகு வலி வருது அப்படின்னா ஹீல்ஸ்னால கூட இருக்கும். அதுவும் ஃப்ளைட்டில் போகிறீங்கன்னு வைங்க, இல்லை வேற எங்கேயாவது போகும்போது இந்த ரேம்ப் போட்டிருப்பாங்க. இந்த ரேம்பில் ஹீல்ஸோடு ஏறும்போது நிறைய ஆபத்து இருக்குது. ஒன்று, அந்த மசில் அப்படி இழுத்து பிடிக்கும்போது கால் வலிக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று, சில சமயத்தில் ரேம்பில் வழுக்கி விட்டுரும். அப்போது கொஞ்சம் பார்த்து நமக்கு கிரிப் இருக்கிற மாதிரியான ஃபுட்வேர், கீழே விழுந்துராம கிரிப் இருக்க மாதிரியான ஃபுட்வேர். நான் இன்னொன்று கூட சொல்வேன், 50லேருந்து 50 ப்ளஸ்ல இருக்கிறவங்க ஒரு இடத்துல ரேம்ப் இருந்து படிக்கட்டும் இருக்குன்னு வைங்க, ஒரு 4 படி தான், பெரிய நிறைய படி இல்லை, ஒரு 3 படிக்கு இங்கே இருக்கு, ஒரு ரேம்பும் இருக்குன்னா ப்ரிஃபரபிளி படியை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரேம்ப் வந்து சறுக்கி விடலாம், படியில் போனோம்னா அந்த சறுக்கல் வழுக்கல் இல்லாமல் இருக்கும். இது ஃபுட்வேரை பற்றி நம்ம எடுத்துக்க வேண்டியது. இன்னொன்று ட்ரெஸ்ஸிங். ட்ரெஸ் பண்ணும்போது வயது ஏற ஏற தயவு செய்து உட்கார்ந்து ட்ரெஸ் பண்ணுங்கள். நான் நின்றுக்கிட்டே போடுறேன் வேண்டாம். ஆண்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, பேண்ட்டை போடும்போது நான் நின்றுக்கிட்டே போடுறேன், அது ஒரு பேலன்ஸ், நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, டக்குன்னு வழுக்கிடுச்சு, இல்லை பேலன்ஸ் போயிடுச்சுன்னா கீழே விழுந்தால் கால் கையில எலும்புகள் உடையிறது மாத்திரமில்லை, மண்டை போய் எங்கேயானு விழுந்ததுன்னு வைங்க, அது பெரிய ஆபத்து. அதனால உட்கார்ந்து ட்ரெஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸேஷனுக்கு yoga, இல்லை உங்களுக்கு படிக்கிறது பிடிக்கும், ரீடிங், மெடிடேஷன், இந்த மாதிரி சின்ன relaxation techniques are part of grooming. அது வந்து ஏதோ யாருக்காகவும் இல்லை, நம்மை நாமே க்ரூம் பண்ணிக்கிறதுக்கு. அது இன்டர்னல் க்ரூமிங். அது நம்மை நாமே காம் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தியானம் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பெயரை திரும்ப திரும்ப தியானம் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தியானம் பழக்கமாக இருந்தால் அதை பண்ணுங்க. yoga பழக்கம் இருந்தால் yoga பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு புக்கு படித்தா பிடிக்கும், சில பேருக்கு வந்து புக்கு படித்தா ரிலாக்ஸேஷன், அதை பண்ணலாம். இல்லையா இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இசை கேட்குறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பண்ணலாம். These are all part of internal grooming. இந்த க்ரூமிங் எல்லாம் அடுத்தவங்களுக்காக இல்லை, அடுத்தவங்க நம்ம பார்த்தா ஃப்ரெண்ட்லியாக நம்மகிட்ட வந்து பேசணுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது நமக்காகவே. இந்த க்ரூமிங்கில் இன்னும் ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
யாராவது ஏதாவது செய்யும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன thanks சொல்லுங்க. இல்லையா யாரையாவது பார்க்குறோன்னா ஒரு ஹலோ சொல்லுங்க, ஒரு வணக்கம் சொல்லுங்க, ஒரு குட் மார்னிங் சொல்லுங்க. அப்ப பாருங்க, நம்ம மனசுக்குள்ள அப்படியே அந்த இன்டர்னல் க்ரூமிங் அண்ட் இன்டர்னல் பீஸ்ன்னு சொல்றோமே, அது எவ்வளவு அதிகமா வருதுன்னு பாருங்க. பண்ணலாமா?
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.